அனைவருக்கும் வணக்கம்மா. இன்னைக்கு நம்ம ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். நம்ம போடுற பதிவு எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து நான் போட்டுட்ருக்கேன். இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெறணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான்ப்பா போடுறேன். இது ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரமும். இப்போ உப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தாவே நம்ம வந்து சமையலுக்கும் பயன்படுத்துவோம். அது போக வந்து நம்மளுடைய கண் திருஷ்டிக்கு ரொம்பவும் ஒரு திஷ்டி சுற்றி போகிறதுக்கு ஒரு உகந்த பொருளாக இருக்குது. அது போக இது வந்து மகாலட்சுமிக்கு ஒரு உகந்த ஒரு பொருள். அதாவது உப்புல வந்து மகாலட்சுமி குடியிருக்காங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். உப்பு வந்து வீட்டில் எப்பயுமே குறையில்லாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்மளுடைய வீட்டில் செல்வ வளம் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதனால தான் உப்பை வந்து எப்பயுமே மண் மண் ஜாடியிலையோ அல்லது அந்த பீங்கான் ஜாடியிலையோ வச்சு நிறையா நிறையில்லா அதாவது நிறையா இருக்கணும் படி பார்த்துக்கிறோம். அது போல தான் இப்போ நம்ம இந்த பரிகாரமும் செய்ய போகிறோம். இப்போ இதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு பரிகாரம் தான்ப்பா. இப்போ நம்ம கோவிலுக்கெல்லாம் போனோம்னா, இப்போ அம்மன் கோவிலாக இருக்கட்டும், அந்த மாதிரி கோவிலுக்கு நம்ம போகும்போது நம்ம வந்து உப்பு மிளகு வாங்கி கொட்டுவோம். ஏன் அப்படின்னா நம்ம மேலே இருக்கிற கந்திஷ்டி எல்லாம் போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த உப்பு மிளகு நம்ம அங்கே கோவிலில் கொட்டுவோம். அது மாதிரி தான் நம்ம வீட்டில் எதிர்மறை அதாவது நெகட்டிவ் வைப்ரேட் இருந்தாவே நம்ம எந்த காரியம் செய்ய போனாலும் ஒரு தடுங்கல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பணம் வந்து சேராது, வர வேண்டிய பணம் வராது. நம்ம எங்கேயாவது ஒரு பண விஷயமா போனோம்னா கிடைக்காது, ஒரு நல்ல காரியம் நடக்காது. வீட்டில் எப்பயுமே ஒரே சண்டையாக இருந்துட்டு இருக்கும். இதுக்கெல்லாம் ஒரே காரணம் எதுவாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லி பார்த்தோம்னா நம்ம மேலே இருக்கிற கண் திருஷ்டி தான். அப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் ரெண்டு பரிகாரம் சொல்கிறேன். இந்த உப்பை வச்சு உங்களுக்கு எது நீங்கள் செஞ்சாலும் பரவாயில்லை, இல்லைம்மா நான் ரெண்டுமே செஞ்சா செய்கிறேம்மா அப்படின்னு சொன்னாலும் ரொம்பவே சந்தோஷம். சரி வாங்க எப்படி இந்த பரிகாரம் செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து உப்பு எடுத்துக்கணும். நான் எப்பயுமே சொல்கிறது தான், பரிகாரம் உப்பு பரிகாரம் செய்யும்போது நம்ம புதுசாக இருக்கிற உப்பை தான் எடுத்துக்கணும். நம்ம வந்து வீட்டில் பயன்படுத்துகிற உப்பு வாங்க வச்சுக்க கூடாது. புதுசாகவே இதுக்கு ஒரு பாக்கெட் உப்பு வாங்கி எப்பயுமே உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் வச்சுக்கிட்டே இருங்க.
இந்த மாதிரி பரிகாரம் செய்யும் போது அந்த உப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம். சரி, இப்போ இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. கண்ணாடி பவுலாக இருந்தால் அது ரொம்பவே நல்லது. கண்ணாடி பவுல் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா மண் மண்ணகல் மாதிரியே மண் சட்டி விற்கும் பாருங்களேன், இதே மாதிரியே கொஞ்சம் விற்கும் அகலமாக, அது வாங்கிக்கோங்க. ரொம்ப பெருசு வேணாம், இந்த பிங் பீங்கான் பவுல் அளவுக்கு நீங்கள் வாங்கிக்கிட்டா போதும். ரொம்ப பெருசெல்லாம் நீங்கள் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம ரெண்டு பரிகாரம் பார்க்க போகிறோம். அந்த ரெண்டாவது ரெண்டு பரிகாரத்தில் முதல்ல செய்யறது இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட பவுல் இருந்தால், மறுபடியும் சொல்கிறேன், கண்ணாடி பவுல் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை மண் சட்டி மாதிரி சின்னதாக விற்கும், அதை வாங்கிக்கோங்க. உப்பை வீட்டில் இருக்க உப்பை கொட்ட வேணாம், புதுசாகவே ஒரு உப்பு பாக்கெட் வாங்கி வச்சுக்கிட்டு அதில் இருந்து நிரப்பிக்கங்க. நிரப்பிக்கிட்டு ஃபஸ்ட்டு சொல்கிறது எப்படின்னா, அந்த உப்பை நிறச்சி நிரப்பி வச்சுக்கிட்டு உங்களுடைய, அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் இதை செய்யணும். உங்களுடைய நிலைவாசல் முன்னாடி வைக்க முடிஞ்சால் வைங்க. இல்லைம்மா அங்கே வைக்க முடியாது, அங்கே யாராவது ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்கள் நிலைவாசல் பின்னாடி வைங்க. இல்லைம்மா அதுவும் முடியாது, எங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஒரு மறைவான இடமா, குழந்தைங்க எட்டாத, அதாவது குழந்தைங்க கைக்கு எட்டாத இடமா பார்த்து வச்சிருங்க. வச்சுட்டு இப்போ நீங்கள் வியாழக்கிழமை வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த வெ அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு வாரம் கழித்து அந்த உப்பை எடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது வந்து கலர் மாறி இருக்கும். பழுப்பு நிறமாக இருந்தாவே உங்களுடைய வீட்டில் கண் திருஷ்டி நிறையா இருக்குது, அதாவது எ அதாவது எதிர்மறை நெகட்டிவ் வைப்ரேட் நிறையா இருக்குது. அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கண்டிப்பாக நம்ம நம்மளுக்கு நல்ல விஷயங்களா நடக்கவே நடக்காது. நமக்கு நிறைய விஷயங்கள் நடக்காமல் போகிறதுக்கு காரணமே வந்து இந்த கண் திருஷ்டி தான். அப்போ இது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டு வர வர அந்த உப்பு வந்து உங்களுக்கு ந நல்ல ஒரு எனர்ஜியை, பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்து உங்கள் வீட்டில் எப்பயும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சிட்டே வரும்போது உங்களுக்கே கண்கூடாக தெரியும், நல்ல ஒரு வைப்ரேட்டு, எல்லா விஷயமும் நல்லதாகவே நடந்துட்டு வரும். இந்த மாதிரி ஒரு பரிகாரம் செய்யலாம். இன்னொரு பரிகாரம் சொல்கிறேன், இதுவும் உங்களால் முடிஞ்சால் செஞ்சு பாருங்கள். இதுக்கும் அதே மாதிரி ஒரு பவுல் தான் எடுத்துக்க போகிறோம். அதே மாதிரி உப்பை கொட்டிக்கிட்டு இப்போ மிளகு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அங்கே ஒன்று இங்கே ஒரு மிள மிளகா வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதே மாதிரி தான் வியாழக்கிழமை நைட்டு வந்து உங்களுடைய பூஜை அறையை சுத்தம் பண்ணிட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் விளக்கேற்றி வச்சுட்டு சுவாமி படத்துக்கெல்லாம் எப்படி நீங்கள் அலங்காரம் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி அலங்காரம் செஞ்சுக்கிட்டு உங்களுடைய உப்பு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து உங்களுடைய உப்பும் அந்த மிளகும் வச்சுருக்க அந்த பாத்திரத்து மேலே, பீங்கான் பாத்திரத்து மேலே உங்களுடைய வேண்டுதல் என்னவா இருந்தாலும் கை வச்சு வேண்டுனீங்க அப்படின்னா உப்புக்கு ஒரு அவ்வளவு ஒரு சக்தி இருக்குங்க. நம்ம கேட்குறத கொடுக்குற ஒரு சக்தி இருக்குது. நீங்கள் வேண்டிக்கங்க. இதே மாதிரி வார வாரம் நீங்கள் செஞ்சுட்டு இந்த உப்பை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், கரையிற தண்ணியில் வந்து சாரி கரையில் தண்ணியில் வந்து கரைச்சி விட்டுடலாம். அல்லது தண்ணியில் கரைக்க முடியாதுமா அப்படின்னு நீங்கள் சொல்கிறவங்க சிங்கில் கரைச்சி விட்டுடலாம். இது மாதிரி பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெறணும் அப்படிங்கிறதோட என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.